Hello friends, welcome to my channel. வாங்க, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெயிட்டை குறைக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ வாங்க வாழைத்தண்டு பொரியல் செஞ்சிடலாம். ஈஸியாக குயிக்காக டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் வந்துட்டு ஒரு பீஸ் அளவுக்கு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த வாழைத்தண்டை வந்துட்டு நிறைய பேருக்கு கட் பண்ண தெரியாது, க்ளீன் பண்ண தெரியாது. அதனாலேயே நிறைய பேர் வாழைத்தண்டை வந்துட்டு பொரியல் செய்ய பொரியலில் சேர்த்துக்காமையே விட்டுருவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் வீட்டில் சூப்பராக இந்த பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். இதில் அதிகமாக நார் இருக்குதுன்னு நீங்கள் கவலைப்படவே வேணாம். ரொம்ப ஈஸியாக சுலபமாக எப்படி கட் பண்ணுறது, அந்த நார்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத நான் வந்துட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு அடுக்கு ஒரு மூணு அடுக்கு அளவுக்கு நார் தான் இருக்கும். நம்ம அதனால் வந்துட்டு கத்தி வச்சுட்டு சீவிட்டுடலாம். ஃபஸ்ட்டு சீவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு ஸ்லைஸ் கட் பண்ணும்போது அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார் வரும். அதை வந்துட்டு இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். ஒன்று ஒன்றா கட் பண்ணும்போதே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார் வந்துட்டு பொரியலில் வந்து சேரவே சேராது. பார்த்திங்களா, நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணிவிட்டு அதை எப்படி அந்த நார்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணுறேன் பார்த்தீங்களா. அது மாதிரி நீங்கள் பண்ணாதான் நீங்கள் வந்துட்டு வாழைத்தண்டு நார் இல்லாமல் சூப்பராக சாப்பிட்லாம். நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய பீஸ்லாம் கட் பண்ணக்கூடாது. சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள நார்லாம் நீங்கள் வந்துட்டு ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. பார்த்தீங்களா, கத்தியில் வருது. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க வாழைத்தண்டுலேயும் வருது இல்லையா. அப்பப்போ நீங்கள் வந்துட்டு அந்த நாரை வந்துட்டு குட்டி குட்டியாக இருக்கும்போதே சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, எல்லா நாரையும் நீங்கள் இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பொரியலில் அந்த வாழைத்தண்டோட நார் இருக்கவே இருக்காது. டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம இது மாதிரி கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்துட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து சேர்த்து வச்சுட்டு குட்டி குட்டியாக பொரியலுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் குட்டி குட்டியாக பண்ணி நீங்கள் பொரியல் செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மாதிரி இப்போ நீங்கள் வாழைத்தண்டு வந்து இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறதுல கருத்து போயிடுது, நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நான் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்துட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டே கூட நீங்கள் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு இப்போ கட் பண்ணதெல்லாம் நீங்கள் அதிலே அள்ளி போட்டுடலாம். ஆல்ரெடி இப்போ நம்ம வந்துட்டு தோல் சீவிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தோல் சீவிட்டு இருக்கும்போதே அந்த லைட்டாக உப்பு தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம இது மாதிரி கட் பண்ணோன்னா நம்மளுக்கு கருத்து வராது. வாழைத்தண்டை நம்ம செய்கிற வரைக்கும் கருக்காமல் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வாழைத்தண்டு கட் பண்ணோடனே ரொம்ப நேரம்லாம் வச்சுட்டுலாம் செய்யக்கூடாது. உடனே கட் பண்ணிட்டீங்கன்னா பொரியல் பண்ணிடணும், இல்லைன்னா கருத்துடும். உப்பு சேர்த்தாலுமே நம்ம வந்துட்டு அதிக நேரம் வச்சுக்கக்கூடாது. நம்ம கட் பண்ண உடனேமே நம்ம சேர்த்து பொரியல்லாம் நல்லா பண்ணிடணும். பார்த்திங்களா, நம்ம வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணதெல்லாம் இப்போ நார்லாம் இல்லாமல் சின்ன சின்னதாக இது மாதிரி உள்ளதுலேயும் இப்போவே நம்ம எடுத்துடணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணி கட் பண்ணிட்டோன்னா அப்புறம் வந்து எடுக்கிறது கஷ்டமாயிடும் இல்லையா. அதனால நம்ம இப்போவே எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். சூப்பராக இந்த மாதிரி பொரியலுக்கு நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பொரியலுக்கு காய் கட் பண்ணுங்கள். இனிமேல் நீங்கள் வந்துட்டு வாழைத்தண்டு வந்துட்டு ஜூஸ் மட்டும் போட்டு குடிக்காதீங்க, பொரியலும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது வாழைத்தண்டு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதுபோல் வந்துட்டு சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப அவங்களோட சர்க்கரையை க க கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கும் இது வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துக்கோங்க. அந்த பொரியல் எப்படி செய்கிறேன்னா, நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா வாழைத்தண்டு, அதெல்லாம் நல்லா எடுத்துட்டு கொஞ்சமாக புழிஞ்சிட்டு இது மாதிரி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டு நீங்கள் இதில் தண்ணியெலாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம புளியும் போதே அதில் கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியெல்லாம் நிறையா சேர்த்துறாதீங்க. வாழைத்தண்டில் வந்து தண்ணி இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. ஸோ நீங்கள் வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு இது மாதிரி நீங்கள் வேக ரொம்பலாம் டைம் எடுக்காது. குயிக்காக நம்மளுக்கு வந்து பொரியல் ரெடி ஆயிரும். நம்ம வந்துட்டு ஃபைனலாக ஒன்று சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சோம்புத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் துருவல் நான் கொஞ்சமாக தூவி வச்சுருக்கேன், அதையும் நல்லா தூவி விட்டுக்கலாம். சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சுட சுட வாழைத்தண்டு பொரியல் வந்துட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.